Vasthu Sasthra முறைப்படி சமையலறை எவ்விதம் அமைந்தால் நன்மை பயக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். சமையலறை தென்கிழக்கு மூலையில் அமைப்பது சிறந்ததாகும். வடக்கு பகுதியில் மத்தியில், வடகிழக்கில், தென்மேற்கில் அல்லது தெற்கு பகுதியில் மத்தியில் அமைவது கூடாது. படுக்கையறை, பூஜையறை, குளிர் கழிப்பறை இவற்றிற்கு கீழ் அல்லது மேலே அமைக்க கூடாது. சமையலறை இருக்கும் பகுதியும் அதன் பலன்களும். வடகிழக்கில் அமைந்தால் வீண் செலவுகள் ஏற்படும், மன அமைதி கெடும். கிழக்கில் அமைந்தால் குடும்ப தலைவிக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். தென்கிழக்கில் அமைந்தால் நல்ல அமைப்பாகும், உடல் நலம் பெறுவார்கள், மகிழ்ச்சி ஏற்படும். தெற்கில் அமைந்தால் ஓய்வில்லாமல் உழைக்கும் நிலை ஏற்படும், மன அமைதி கெடும். தென்மேற்கில் அமைந்தால் வியாதியில் துன்பப்படுவார்கள். மேற்கில் அமைந்தால் பெண் குழந்தைகளால் நன்மை பெறலாம், சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படும். தென்மேற்கில் அமைந்தால் வீண் செலவுகளும் ஏற்படும், மன அமைதியும் கெடும். வடக்கில் மூலையில் அமைந்தால் குழந்தைகள் அறிவாற்றல் பெறுவார்கள், உழைப்பிற்கு அதிகமான ஊதியம் பெறுவார்கள், முன்னேற்றமும் பெறும் யோகமாகும். சமையல் அறையில் அமைக்கும் மேடை தரைமட்டத்திலிருந்து சுமார் இரண்டரை அடி உயரமாக இருக்க வேண்டும். மேடை எல் வடிவத்தில் இருப்பது நன்மை பயக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் செய்யவும். நன்றி.